Rupees.
Two thousand வெளியே ஃப்ளிப்கார்ட் இப்போ ஆன்லைனில் செக் பண்ணிங்கன்னா டூ தௌசண்ட் இருக்குது. நம்மளுக்கு ஆஃபர் கொடுக்குறது வந்து ஆயிரம் ரூபா, வெறும் ஆயிரம் ரூபா கொடுக்குறாங்க. நீங்கள் டேரெக்டாக இங்கே வாங்கிக்கலாம். உடனே இமீடியட் டெலிவரி, டோர் டெலிவரியும் பண்ணுறீங்களா?
हाँ,
ஆ, டோர் டெலிவரியும் பண்ணுறாங்க. இது Cello tiffin hot box.
hot box
இதில் எத்தனை லிட்டருன்னா மூணு லிட்டரா ரெண்டு
மூணு four piece, four set.
three set, one litre, two litre, three litre வருது. எவ்வளோ ப்ரைஸு?
इसका thousand two hundred rupees, M R P six hundred.
Thousand two ஹண்ட்ரடா? உங்களுக்கு நீங்கள் ஆன்லைனில் செக் பண்ணிக்கிங்க. தௌசண்ட் டூ ஹண்ட்ரடு நம்மளுக்கு கொடுக்குறது வந்து சிக்ஸ் ஹண்ட்ரடு. இப்போ Abu all in one YouTube channel subscribe பண்ணால் நூறுரூவா கம்மியாகவே கொடுப்பாங்க.
ஹலோ காய்ஸ், நம்ம இன்னைக்கு வந்து பிடிஎம்ல வந்து எலக்ட்ரிக் ஐட்டம் வாங்க வந்திருக்கிறோம். இங்க வந்து வருஷம் ஃபுல்லாக ஐம்பது பர்சன்ட் ஆஃபர் சொல்லியிருந்தாங்க. இப்போ என்னென்ன ரேட்டு நம்ம உங்களுக்கு காமிக்கிறேன். குக்கர், மிக்சி எல்லாமே வந்து எலக்ட்ரிக் ஐட்டம் வச்சிருக்காங்க. காஸ்மெட்டிக் ஐட்டம் வச்சிருக்காங்க. பர்ஃப்யூம் இருக்குது. இது எல்லாமே வந்து ஐம்பது பர்சன்ட் ஆஃபர் விட்டுருக்குறாங்க. வாங்க, ரேட்டு என்னன்னு கேட்டு தெரிஞ்சுக்கலாம். இந்த லொக்கேட்டடு எல்லாமே வந்து அட்ரஸ், லொக்கேட் எல்லாமே நம்ம கடைக்கார்ட்ட கேட்டு தெரிஞ்சுக்குவோம். நம்ம இதான் கடைக்கு ஃபர்ஸ்ட் வர்றோம். வாங்க. ये दुकान का नाम क्या क्या कितना ऑफर है?
ये है कि दुकान का नाम आगे बेंगलुरु में, बेंगलुरु bannaragatta road में, bannaragatta road और B T M second first stage में जो शॉप है, babulal galli.
Bangalore Bannerghatta road, B T M second stage, B T M second stage, Babulal galli, Babulal தெருவு.
हाँ, babulal galli गली, हाँ हाँ,
பாத்துங்க மக்களே, அட்ரஸ்ஸு, ஃபோன் நம்பரு எல்லாமே உங்க லொக்கேஷனில் நான் கொடுக்குறேன். இந்த லொக்கேஷனை பார்த்து வாங்க. இது வந்து ஐம்பது பர்சன்ட் ஆஃபர், எம்ஆர்பில இருந்து ஐம்பது பர்சன்ட் ஆஃபர் கொடுக்குறாங்க.
fifty percent discount M R P.
Fifty percent discount கொடுக்குறாங்க. நீங்க வந்தீங்கன்னா எல்லாமே வந்து கம்மியா எடுத்துட்டு போகலாம். வேணுங்கிறவங்க வந்து எடுத்துக்கோங்க. வாங்க, என்னென்ன ஐட்டம் கொடுக்குறாங்கன்னு பார்ப்போம். ஃபர்ஸ்ட் நம்ம காஸ்மெட்டிக் ஐட்டம் பார்த்துருவோம். இதுல வந்து ஏ சப்ஜெக்ட் எத்தனை பையா?
इसमें से भी रीजनेबल रेट है, जो एम आर पी रहता है इसका डिस्काउंट में है।
எம்ஆர்பி ரேட்டு ये कितना एमआरपी है?
हाँ, इसका बारह सौ रुपये, six hundred rupees.
Six hundred rupees.
हाँ,
பாத்தீங்க மக்களே, ஆயிரத்தி இரநூறுவா ஐட்டம் வெறும் அறுநூறுவாய்க்கு கொடுக்குறாங்க. இது வந்து ஐம்பது பர்சன்ட் ஆஃபர்ல கொடுக்குறாங்க. இல்லை கோல்டன் கலர்ல சூப்பரா இருக்கு. இங்க பாருங்க, இது வந்து மல்டி பர்பஸ் எது வச்சுக்கலாம். கேட்க ஊதுபத்தி, ஊதுபத்தி, ஊதுபத்தி ஸ்டாண்டுங்களா பாத்துங்க.
ये बखूर स्टैंड है। हाँ, वो
ஊதுபத்தி ஸ்டாண்டு எவ்வளவு வந்து கோல்டன் கலர்ல நல்லா குவாலிட்டியா சூப்பரா இருக்கு. நல்லா வெயிட்டா இருக்கு பாருங்க. அவ்வளவு குவாலிட்டியா போட்டுக்கிறாங்க. வெறும் அறுநூறு ரூபா. இது வந்து என்ன ஃபேன்சி ஐட்டம், ஃபேன்சி ஐட்டம் ஊதுபத்தி. பெரிய பெரிய வீட்டுலாம் வச்சிருப்பாங்க. வேணுங்கிறவங்க வந்து வாங்கிக்கலாம்.
எலக்ட்ரிக் ஊதுபத்தி ஸ்டாண்டு நம்மளே இப்பதான் பாக்குறோம். நம்ம நமக்கே தெரியாது. இப்போ சுவிட்ச் போட்டு ஆன் பண்ணி உள்ள வச்சீங்கன்னா அதுவா வந்து ஆன் ஆயிடும். ஊதுபத்தி ஸ்டாண்டு வந்து வெரைட்டி வெரைட்டியா வச்சிருக்காங்க. உங்களுக்கு வேணும்னா வந்து வாங்கிக்கோங்க. எல்லாம் சூப்பர் குவாலிட்டி. ஏ கித்தனா பையா?
तीन हजार का डेढ़ हजार रुपया।
தீன் ஹஜாருக்கு தேரா ஹஜார் ரூபாயா? அது மக்களை மூவாயிரம் ரூபாயாம். இதோட ரேட் வந்து மூவாயிரம் ரூபாய். ஆஃபர் ஐம்பது பர்சன்ட் ஆஃபர்ல வெறும் ஆயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு தராங்க. தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் தராங்க. நல்லா வெரைட்டி சூப்பர் குவாலிட்டி. இங்க பாருங்க, ஃபுல் சைடு பாருங்க. இல்ல கேக்குதுன்னா
कौन सा? ये थाउजेंड टू हंड्रेड का थाउजेंड वन हंड्रेड, दो हजार दो सौ का ग्यारह सौ।
பார்த்துங்க மக்களே, வந்து ஊதுபத்திலேயே ஏகப்பட்ட வெரைட்டிஸ் வச்சிருக்காங்க. அந்த ரேட்டு மொத்தம் சிம்பிளா உங்களுக்கு மூணு மாடல் மட்டும் காமிக்கிறேன். இதுல வந்து ரெண்டாயிரத்தி நூறுரூவா. இது வந்து வெறும் ஆயிரம் ரூபாய்க்கு தராங்க. உங்களுக்கு வேணுங்கிறவங்க வந்து வாங்கிக்கலாம். இது வந்து கரண்ட் சார்ஜபிள் தான். பாருங்க, எல்லாம் மாடல் எல்லாம் என்ன ஃபிட்டிங் பண்ண நிறைய இருக்கு. ஆன் ஆஃப் சுவிட்சு எல்லாம் மாடல் மாடலாக இருக்கு. உங்களுக்கு ஊதுபத்திக்கு ஸ்டாண்டு வேணும்னா நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். ரொம்ப ஐம்பது பர்சன்ட் ஆஃபரில் தராங்க. இதெல்லாம் வந்து வெளியில வாங்கினீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ரெண்டாயிரத்தி இரநூறுவா வரும். ஒரு ஒவ்வொரு மாடலுக்கும் ஒவ்வொரு ரேட் வச்சுருக்காங்க. உங்களுக்கு வேணுங்கிறவங்க வந்து வாங்கிக்கலாம். பாருங்க மக்களே, உங்களுக்கு வந்து இந்த அந்த ஸ்டாண்ட்ல காமிச்சு இல்லைங்களா, அந்த ஊதுபத்தி போட்டுக்கலாம், நம்ம டைரக்டாகவும் போட்டுக்கலாம். இந்த மாதிரி அதுக்குன்னு போற இது சாம்பிராணி மாதிரி வாசனை இது வந்து வச்சிருக்கிறாங்க. அது டெமோ வந்து காமிக்கிறாரு.
मैजिक वाला
இந்த இந்த ஐட்டம் தான் வந்து அந்த இதில் போட்டு கரண்ட்ல வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். வீட்டில் அவ்வளோ ஸ்மெல் வரும். வந்து இது ஒவ்வொன்றும் ஒவ்வொரு கம்பெனி இருக்குது. நாம் கேபையா ஜன்னத்துல் பக்கி.
जन्नतुल बकी
ஜன்னத்துல் பக்கின்றது அந்த
ऊद।
ஜன்னத்துல் பக்கி சாம்பிராணி மாதிரி வந்து உள்ள போட்டு வச்சுக்கிறாங்க. தீப்பெட்டியே தேவையில்லை பற்ற வைக்கிறதுக்கு. சும்மா அதுல உள்ள போட்டு கரண்ட்ல கரண்ட்ல வந்து ஆன் பண்ணி விட்டீங்கன்னா அது பாட்டுக்கு வந்து இது புகை வந்துடும். அது நல்லா ஸ்மெல்லு நல்லா ஸ்மெல் அடிக்கும். வா சரியான வாசனை சூப்பரா இருக்கு. ஜன்னத்துல் பக்கி, இதுக்கு பேர் வந்து ஜன்னத்துல் பக்கி. சரியான ஸ்மெல் அடிக்குது. இது போதும். பாருங்க மக்களே, இதுல வந்து வாசனைக்குன்னே ஏகப்பட்ட வெரைட்டிஸ் வச்சிருக்காங்க. வாசனைக்கு சாம்பிராணி மாதிரி ஏகப்பட்ட வெரைட்டிஸ் வச்சிருக்காங்க. இந்த இதுக்கு பேரு பக்கூர், பக்கூர் ஊத் அபியாத். பாத்துங்க, இது செப்பரேட்டா ஒவ்வொன்றும் ஒவ்வொரு வாசனையா இருக்கும். உங்களுக்கு வேணும்னா வந்து வாங்கிக்கோங்க. ஒரு six ninety nine M R P, six thirty கொடுப்பாங்களாம். இது வந்து அவ்வளோ ஒன்றும் பெரிய ஆஃபர்ல இல்லை. உங்களுக்கு நல்லா ஸ்மெல்லாக பயங்கரமா இருக்குது. சூப்பராக இருக்கு. உங்களுக்கு ஏகப்பட்ட கம்பெனி வச்சிருக்காரு பர்ஃப்யூம்ல. நீங்க வேணும்னா வந்து வாங்கிக்கலாம். நல்லா இருக்கு இந்த perfume. Mukarram four fifty, only four fifty வந்து பர்ஃப்யூம் ஸ்ப்ரே. சரியான ஸ்மெல் அடிக்குது.
பாத்தீங்க மக்களே, Avocado beauty cream number one குவாலிட்டின்றாங்க. பாகிஸ்தான்லேருந்து வந்து இங்கே வந்திருக்குது. நல்லா இருக்கு, நல்லா ரிசல்ட்லாம் சூப்பராக இருக்குன்றாங்க. அவகோடா நேச்சுரல் க்ரீமு நீங்கள் போட்டீங்கன்னா ஃபுல்லாக வந்து ஒரு மாசத்துல ஃபுல் ஒயிட் ஆயிருவீங்களா? ஒயிட் பியூட்டிஸ் ஃபுல்லாக ஒயிட் ஆயிருவீங்களா?
हाँ,
பார்த்து உங்களுக்கு வேணும்னா வந்து ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க. ஓ அதே போல் ஒன் சிக்ஸ்டி ருபீஸ் வந்து வெறும் எண்பது ரூபாய்க்கு தராங்க, எயிட்டி ருபீஸ் தராங்க. இது வந்து ரூம் பர்ஃப்யூம் ஒவ்வொரு ஃப்ளேவரில் ஒவ்வொரு கம்பெனி இருக்குது. ஒவ்வொரு ஃப்ளேவரில் உங்களுக்கு என்ன ஃப்ளேவர் வேணாலும் வந்து வாங்கிக்கலாம். எல்லா ஃப்ளேவரும் வச்சிருக்கிறாங்க. பாத்துங்க மக்களே, பென்னு இப்போ வந்து ஸ்கூல் ஓப்பன் பண்ணுறாங்க, பசங்களுக்குலாம் வந்து பென்னு தேவைப்படும். இந்த ஃபைவ் ஹண்ட்ரடு ஃபைவ் ஹண்ட்ரட் இது வந்து ஐம்பது பீஸு இந்த பாக்ஸில் இருக்குது. ஐம்பது பீஸு ஐநூறுரூவாய்க்கு விற்கிறாங்க. இது வந்து இங்கே வந்து வாங்கினீங்கன்னா வெறும் இரநூத்தம்பது ரூபாய்க்கு தருவாங்க. வெறும் இரநூத்தம்பது ரூபாய்க்கு கிடைக்கும். மிஸ் பண்ணிடாதீங்க சான்ஸு. இந்த ஸ்கூல் சீசன் டைமு உங்களுக்கு வந்து ஃபுல் பாக்ஸாகவே எடுத்துகிட்டு போகலாம். வருஷம் ஃபுல்லாக வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். ஹலோ, வெறும் எட்நூறுரூவா எட்நூறுரூவாய்க்கு வச்சிருக்கிறாங்க. இது ஆயிரத்தி இரநூறுவா வெளியில வாங்கினீங்கன்னா
hair dryer five thousand watts, three thousand two hundred rupees M R P, thousand six thousand six hundred,
thousand six hundred
five thousand watts.
five thousand. பாருங்க மக்களே, பெரிய hair dryer, rock light rock light company. இது வந்து மூவாயிரத்தி ஐநூறுரூவா வெளியில வாங்கினீங்கன்னா இங்க வந்து வெறும் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் கொடுக்குறாங்க. ஓகே, வெறும் ஆயிரத்தி ஐநூறுரூவா கொடுக்குறாங்க. உங்களுக்கு வேணும்னா வந்து வாங்கிக்கலாம். ஃபைவ் தௌசண்ட் வாட்ஸு, ஹெவியான வாட்ஸ் தான். ஒரு செகண்ட்ல வேலை செய்யும். உங்களுக்கு வந்து ஒரு ஃபைவ் மினிட்ஸ் எல்லாமே வந்து ட்ரை ஆயிரும். அந்த அளவுக்கு ஸ்பீடாக வேலை செய்யறது. ராக் லைட் கம்பெனி இல்லை இருக்கிறது சைஸும் பெருசு.
ட்ரிம்மரில் நிறைய ச மாடல் இருக்குது. நீங்கள் பா பார்த்துட்ருக்கீங்க. ஒவ்வொரு இதில் ரொம்ப கம்மியான ப்ரைஸில் கொடுக்குறாங்க. நீங்கள் பாருங்கள். இதோட எம்ஆர்பி வந்து ரெண்டாயிரத்தி இரநூறுவா. ஃபிஃப்டி பர்சன்டேஜ் ஆஃபர் போட்டு தௌசண்ட் டூ ஹண்ட்ரடு.
Curly
இது வந்து ஹேர் ஸ்ட்ரைட் பண்ணுறது. இதிலே பாருங்கள், நிறையா இதில் இருக்குது ப்ராண்டில். எல்லாமே ஒவ்வொன்றும் ஒவ்வொரு ரேட்டு. ஃபிஃப்டி பர்சன்டேஜ் ஆஃபர் கொடுக்குறாங்க. ஒவ்வொரு கம்பெனி இருக்குது.
heater, पानी हीटर,
இது வந்து water heater eight hundred watts, four hundred வாட்ஸும்
eight hundred का four hundred, four hundred rupees price आएगा।
எயிட் ஹண்ட்ரட் எம்ஆர்பி. நம்ம ஃபிஃப்டி பர்சன்டேஜ் ஆஃபர் கொடுத்து ஃபோர் ஹண்ட்ரடு ஒன் இயர் வாரண்டியோடு கொடுக்குறாங்க. வாங்கிக்கிங்க. அதில் ரெண்டு வெரைட்டி இருக்குது, பார்த்துக்குங்க.
Toaster, toaster, bread toaster,
இது bread வந்து இது பண்ணுறது, ட்விஸ்ட் பண்ணுறது, ஹீட் பண்ணி இதை கேக் ஃப்ரை பண்ணுறது. இது எம்ஆர்பி எவ்வளோ?
thousand six hundred का eight hundred rupees.
Thousand eight hundred. வெளியே வந்து எம்ஆ ஃப்ளிப்கார்ட் ப்ரைஸ் வந்து தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரடு. நம்மளுக்கு கொடுக்குறது வந்து eight hundred. Fifty percentage offer வந்து இது வந்து ப்ரெட்டை வந்து இது ரெண்டு இதுக்குள்ளே வச்சுக்கிட்டு ட்விஸ்ட் பண்ணுறது.
இது கத்தி பாருங்கள், கத்தி வந்து சைனா கத்தி ஒவ்வொரு இது இருக்குது.
One fifty
எல்லாமே வெறும் ஃபிஃப்டி ருபீஸ் தான், One fifty தாங்க.
one one fifty.
உங்கள் பாருங்கள், சைனா கத்தி ஒன் ஃபிஃப்டி ருபீஸு. இதெல்லாம் வெளியே ஐநூறுரூவா வரும். இதில் பாருங்கள், இதில் நிறைய வெரைட்டி இருக்குது. அடுத்து வாட்டர் can பாருங்கள், ஸ்கூல் ஓப்பன் ஆகிடுச்சு. Water can different type of இருக்குது, பார்த்துங்க.
Idli cooker
Idli cooker
ಹದಿನೈದು fifteen idli
fifteen litre five fifteen litre cooker. இதில் எத்தனை இட்லி ஊற்றிக்கலாம்? பத்து இட்லி ஊற்றிக்கலாமா? ஒரே டயத்தில் பத்து இட்லி ஊற்றிக்கலாம்.
Pigeon brand thousand eight hundred rupees nine hundred rupees.
Pigeon brand thousand eight hundred வெளியே, இப்போ நைன் ஹண்ட்ரட் வந்து நம்மளுக்கு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் ஆஃபர் கொடுக்குறாங்க. இதில் நிறைய வெரைட்டி இருக்குது இட்லி சட்டி, அது பார்த்துக்குங்க. இதில் வந்து hot box Cello company வந்து three set வருது இதில்.
Hot box Cello thousand seven hundred M R P seven hundred
இதில் எம்ஆர்பி எவ்வளோங்க?
thousand four hundred M R P seven hundred
Thousand four hundred M R P, நம்மளுக்கு கொடுக்குறது seven hundred, fifty percentage offer.
seven hundred.
எது எடுத்தாலும் fifty percentage offer yearly கொடுக்குறாங்க ஆஃபர் வந்து.
Milton Milton hot box
இது மில்டன் பாக்ஸு, இது எவ்வளோன்னா
ಯಾವುದು thousand two thousand six hundred M R P thousand three hundred.
Two thousand six hundred வந்து எம்ஆர்பி. ஏன்னா Milton company one year warranty வருது. நம்மளுக்கு கொடுக்குறது வந்து ஆயிரத்தி முந்நூறுரூவாய்க்கு கொடுக்குறாங்க, வேறு எங்கேயும் கொடுக்க மாட்டாங்க.
Maharaja blender
Maharaja Blender, இந்த ம ப கடையிறதுன்னு சொல்லுவாங்கல்ல, அது வந்து பிராண்டட் கம்பெனி. மோர் கடையிறது, எல்லாம் கடையெல்லாம், பருப்பு கடையிறது எல்லாம் மேனுவலாக இது பண்ணுறது. இது எவ்வளோ இஞ்சி ஆஃபர்?
ये thousand six hundred M R P after discount ಆಗೋ seven eight hundred rupees.
இது வந்து juicer வந்து நீங்கள் எங்கே வேண்டாலும் வீட்டுக்கு போகிறப்ப கூட எடுத்து பைக்கு காரில் யூஸ் பண்ணுறப்ப வந்து டயர்டாக இருக்கப்ப இமிடியேட்டாக வந்து ஜூஸர் போட்டுக்கலாம்.
Option
இதில் வந்து சார்ஜ் ஒரு சார்ஜ் போட்டால் எயிட் ஹவர்ஸ் பேக்கப் வருது.
charge hour
எயிட் ஒரு தடவை சார்ஜ் போட்டிங்கன்னா எட்டு மணி நேரம் வருது. நீங்கள் இதுமாரி பாருங்கள், இதுலேயே வெரைட்டி இருக்குது, மூணு வெரைட்டி இருக்குது. இதில் எல்லாமே இமீடியட்டாக பண்ணிக்கிறது. நம்மளுக்கு எவ்வளோ எம்ஆர்பி இது?
ಇದು thousand rupees M R P five hundred rupees.
Thousand rupees M R P, நம்மளுக்கு ஃபைவ் ஹண்ட்ரட் வந்து ஆஃபர் கொடுக்குறாங்க. மூணு எடுத்தால் முந்நூறுரூவா கொடுப்பீங்க, தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் அது மாரி வரும்.
Rice cooker Prestige Prestige electric
இது rice cooker, இது Prestige company, Bajaj company இருக்குது. எத்தனை லிட்டர் இருந்துச்சு?
ಇದು ಒನ್ ಪಾಯಿಂಟ್ ಟೂ ಲೀಟರ್ ಇದು one point eight
ம் one point eight litre, இது டூ லிட்ரு. இது எம்ஆர்பி எவ்வளோ?
ಇದು two thousand six hundred M R P thousand three hundred.
Two thousand six hundred. நம்மளுக்கு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் ஆஃபர் போட்டு ஆயிரத்தி முந்நூறுரூவா, வெறும் ஆயிரத்தி முந்நூறுரூவா. இது வந்து மூவாயிரரூவா வரும், ஒரு ஆயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு கொடுப்பாங்க. இதுமாரி மிக்சி எல்லாமே ரொம்ப கம்மியான ரேட்டு, ஆயிரரூவா வருது. இது கட்டரு, இது வெறும் ஐநூறுரூவா தான் வரும். அது வெளியே வாங்கினா எழுநூற்றம்பது ரூபா வருது. இது இது வந்து குக்கரு, rice cooker எவ்வளோ ஜி?
Rice cooker ये दो दो litre two point two litre है हमारे इसका ये लीटर्स इसका डिस्काउंट आगे three thousand seven hundred M R P है thousand nine hundred rupees.
ஆ ஆ இது வந்து two point five litre rice cooker. நீங்கள் வச்ச மணி ஒரு ம பத்து நிமிஷத்துல ரைஸ் வந்துடும். இது வந்து டூ பாயிண்ட் ஃபைவ் லிட்ரு. நம்மளுக்கு வந்து வெளியே கொடுக்குறது வந்து த்ரீ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட், நம்மளுக்கு கொடுக்குறது வந்து தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட். டீ இதெல்லாம் வச்சுக்கலாம், ஃப்ளாஸ்க்கு. இதில் பாருங்கள், ஒரு one litre, two litre, three litre எல்லாமே இருக்குது. எவ்வளோண்ணா ப்ரைஸ் இது?
ಇದು M R P eight hundred rupees M R P ಇದೆ, ಫೋರ್ ಹಂಡ್ರೆಡ್ ರುಪೀಸ್ಗೆ ಬರುತ್ತೆ. ಹಾಂ, M R P.
எயிட் ஹண்ட்ரடு கம்பெனி இது ஒன் இயர் வாரண்டி. நம்மளுக்கு கொடுக்குறது வந்து ஃபோர் ஹண்ட்ரடு. எல்லாமே ஒவ்வொரு ப்ரைஸாக வருது. நீங்கள் கடைக்கு நேரில் வாங்க, வந்து பாருங்கள், நிறையா ஆஃபர் கொடுக்குறாங்க.
Bajaj iron
அடுத்து வந்து நம்ம அயன் பாக்ஸ் பார்க்கலாம். அயன் பாக்ஸில் நீங்கள் பாருங்கள், வீடியோ எடுங்க. இதில் எத்தனை ஏழு மாடல் இருக்குது. ஒவ்வொரு மாடலும் ஒவ்வொரு கம்பெனி. இங்கே இப்போ இதை எடுத்துக்கிட்டாங்கன்னா பஜாஜ் கம்பெனி. எவ்வளோண்ணா price?
eight hundred rupees, four hundred.
Eight hundred rupees. நம்மளுக்கு கொடுக்குறது வந்து ஃபோர் ஹண்ட்ரடு. ஃபோர் ஹண்ட்ரடு ஒன்று எடுத்தால் ஃபோர் ஹண்ட்ரடு, ரெண்டு எடுத்தால் த்ரீ ஃபிஃப்டி. அதுமாரி ஐம்பது ரூபா கம்மி பண்ணி கொடுப்பாங்க. இது அயன் பாக்ஸ்லேயே பாருங்கள், எத்தனை இது எத்தனை வெரைட்டி இருக்குது பாருங்கள். ஸ்ட்ரீமு, நார்மலு, இது heavy Dubai, இது Two kilo weight பாருங்கள்.
Iron के one kilo two hundred weight.
டூ கேஜி வெயிட்டா?
ஓகே,
ಹಾಂ, two K G weight, two thousand rupees M R P, thousand rupees ನಾವು.
Orange orange company.
Orange.
Okay.
நீங்கள் இந்த கடைக்கு வாங்க, ஃபஸ்ட்டு வந்து டைரெக்டாக ஆர்டர் பண்ணுங்கள். அவங்க எல்லாம் ஹோம் டெலிவரி கூட பண்ணுவாங்க. நீங்கள் பார்த்துட்டு பர்ச்சேஸ் பண்ணுங்கள். அதே மாதிரி எல்லாமே பாக்ஸு.
Egg boiler ನಿಮಗೆ
அந்த எக்கு வந்து பாயில் பண்ணுறது போட்டோம்னு Seven ஏழு எக்கு வச்சு ஒரே நேரத்தில் வந்து இது பண்ண பத்து நிமிஷத்தில் வந்து உங்களுக்கு இதாகிடுது.
seven boils, seven boil.
இது க கரண்ட்டு போடுறதா இல்லை Current charger எல்லாம் கொடுத்துருக்காங்க.
ಹಾಂ, current.
இது எவ்வளோண்ணா price?
Twelve hundred M R P, six hundred rupees ನನಗೆ.
Six hundred. Twelve thousand two hundred வந்து எம்ஆர்பி. நம்மளுக்கு கொடுக்குறது வந்து அறநூறுவா. ஏழு முட்டையை வந்து பத்து நிமிஷத்தில் குக் பண்ணி தரலாம். இது பாருங்கள், புது மாடல் வந்திருக்கு. இது வந்து பிள பிளெண்டரு, இந்த இது சோப்பர் பண்ணுறது, onion சோப்பரு எல்லாமே போட்டால் இதை
Onion onion chopper,
Three hundred, one fifty
பாருங்கள், நல்லா இழுத்து விட்டா நல்லா வருது. வேறு எவ்வளோ? த்ரீ ஹண்ட்ரடு. வெளியே seven hundred, three hundred M R P, one fifty கொடுக்குறாங்க. இது என்ன box?
boxes,
இந்த கிச்சன் ஐட்டம் இதெல்லாம் வைக்கிறது, வீட்டில் அந்த ஃபேஷியலு க்ரீம் இதெல்லாம் வைக்கிறது பாக்ஸு, மல்டி பர்பஸ்க்கு யூஸ் பண்ணுறது.
multipurpose basket.
five hundred to two fifty.
Five ஹண்ட்ரடுக்கு ஆஃபரு, டூ ஃபிஃப்டி கொடுக்குறாங்க.
Okay.
இது வந்து டீ box, Kettle.
Kettle kettle
இது எவ்வளோண்ணா?
ಇದು thousand four rupees M R P ಇದೆ, after discount seven hundred rupees.
Seven thousand five hundred M R P, உங்களுக்கு கொடுக்குறது வந்து செவன் ஹண்ட்ரட் வந்து.
Kitchen. ಹ್ಞೂ,
இப்போ ஒரு அபு ஆலின் சேனல்னு சொன்னால் ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் குறைக்கிறாங்க. எல்லாத்துலேயுமே ஹண்ட்ரட் ருபீஸ். இது பாருங்க மக்களை, மிக்சி இருக்கு.
ಚಾಪರ್
ஹண்ட்ரட் வெறும் அறுநூறுவாய்க்கு மிக்சி கொடுக்குறாங்க, வேறு எங்கேயும் கொடுக்க மாட்டாங்க. இதில் பாருங்க, மேலே பூரா ஃப்ளிப்கார்ட் கம்பெனி டைரக்ட் டீலர் அவர்.
யூஸ்டா?
ஆஹா, ப்ளஸ் பீஸ். ம் இது ஹாட் பாக்ஸு. இது எத்தனை லிட்ரு? இது எத்தனை litre hot box?
Hot बॉक्स पाँच लीटर वाला है, पाँच लीटर हॉट बॉक्स है।
எத்தனை லிட்டர்?
इसका आगे दो हज़ार दो सौ रुपये एम आर पी है, ग्यारह सौ रुपये में आएगा।
ग्यारह सौ रुपये में आएगा।
Two thousand two hundred M R P, ஆயிரத்தி இரநூறுவா கொடுக்குறாரு. Fifty percentage offer.
Okay.
அஞ்சு லிட்டர் ஆயிரத்தி நூறுரூவா.
हम्म
லைஃப் லாங் ஏர் ஃப்ரையர் வந்து நீங்கள் கபாபு எல்லாம் வச்சுக்கலாம். பத்து நிமிஷத்தில் ஏர்ல ஃப்ரை பண்ணும்.
ஏர் ஃப்ரை, ஏர்லேயே ஃப்ரை பண்ணுறதா?
கரண்ட்டில் போட்டு இது பண்ணுறது. நீங்கள் எப்படி இது இண்டக்ஷன் மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம்.
டெமோ தக்காப
இதில் வந்து சிக்கனு எல்லாத்தையும் போட்டு பத்து நிமிஷத்தில் வந்து ரெடி ஆயிடுது. அந்த ஹீட்டு ஒவ்வொரு ஹீட்டு கொடுத்துருக்காங்க. டெம்பரேச்சர் வச்சு நம்ம குக் பண்ணிக்கலாம்.
Three thousand one thousand five hundred
Three thousand one thousand five hundred வந்து கொடுக்குறாங்க.
M R P.
Brand three three month warranty கொடுப்பாங்க.
Baby
பிள்ளைகளுக்கு வச்சுக்கலாம். அங்கே ஓடிஜி இருக்குது, ப்ரெஸ்டீஜ். அது எவ்வளோண்ணே?
ಅದು seven thousand rupees M R P ಇದೆ.
ம்
After discount three thousand five hundred rupees.
Three thousand five hundred கொடுக்குறாங்க. Seven thousand five hundred M R P, three thousand five hundred கொடுக்குறாங்க. அதில் வந்து கேக்கு, சிக்கனு எல்லாம் பண்ணிக்கலாம். கிரில்லு எல்லாம் பண்ணிக்கலாம். அங்கே ஸ்பீக்கர் எவ்வளோண்ணா? அது ஸ்பீக்கரு
Speaker चार हजार दो सौ रुपये M R P है, टू थाउजेंड वन हाँ
டூ டூ பாயிண்ட் ஒன்னா டூ பாயிண்ட் ஒன்னா டூ பாயிண்ட் ஒன்று ஆயிரத்தி முந்நூறு.
ಮುನ್ನೂರು ರೂಪಾಯಿ.
அடுத்து ஹீட்ரு, கீசர்.
ಗೀಸರ್ ಗೀಸರ್
கீசர் வந்து எவ்வளோண்ணா?
चार हजार आठ सौ रुपये M R P, four thousand two hundred.
Four thousand two hundred.
Five litre
Five litres. Grinder, wet grinder. இது பீஜன் எவ்வளோ வருது?
five thousand rupees M R P, two point five.
Five thousand M R P, நம்மளுக்கு கொடுக்குறது வந்து டூ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரடு. அடுத்து இது அடுப்பு, இது எவ்வளோண்ணா? Three burner gas stove, Pigeon company இதெல்லாம் வருது.
Gas stove three one हाँ Five thousand two hundred M R P ಉಂಟು, two point six.
எவ்வளோ வருது? Two point six. பிஜேனா two point six.
Pigeon हाँ Butterfly four thousand seven thousand M R P, three point five.
Butterfly three point five. மூணு பர்னர் இருக்குது பாருங்கள்.
ಮೂರು ಬಂದ.
கேரண்டி கொடுக்குறாங்க ஆறு மாதம். நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குது, உடையாது. பாருங்க, இதில் நிறையா மாடல் வச்சுருக்காரு. டூ ரெண்டு பர்னரு, ஒரு பர்னரு, மூணு பர்னரு எல்லாம் நிறையா இருக்குது. ஹோல்சேல் வந்து நேரில் வந்து பாருங்கள்.
ஐட்டம் பார்த்துருப்பீங்க, எல்லா ரேட்டும் உங்களுக்கு தெரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஒரு சில ஐட்டத்தில் ஃபுல்லாக வந்து ஐம்பது பர்சன்ட் ஆஃபர் விட்டுருக்காங்க. இந்த ஒரு சில ஐட்டத்தில் வந்து ஆஃபர் வந்து ரொம்ப கம்மி தான் கொடுத்துருக்காங்க. எம்ஆர்பியில் வந்து ஒரு பத்து பர்சன்ட் இருபது பர்சன்ட் தான் கம்மி பண்ணியிருக்காங்க. வந்து நீங்கள் வாங்க இந்த கடைக்கு, பார்கெயிங்லாம் கிடையாது. ஒன்லி ஃபிஃப்டி பர்சன்ட் ஆஃபர், எம்ஆர்பிலேருந்து ஐம்பது பர்சன்ட் ஆஃபர் கொடுப்பாங்க. நீங்கள் ஐட்டத்தை வந்து நீங்கள் வாங்குறது செக் பண்ணி எடுத்துக்கோங்க. எல்லா ஐட்டமும் நீங்கள் செக் பண்ணி எடுத்துங்க, அப்போ தான் வந்து உங்களுக்கு நல்லது. ஏன் இதோட இந்த வீடியோ முடியுது. நெக்ஸ்ட் அருமையான வீடியோவில் சந்திக்கலாம். ஓகே, பாய் பாய். உங்கள் அபோ.